அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை, விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட வெல்லும் ஜனநாயகம் அப்படிங்கிற ஒரு மாநாட்டை திருச்சியில வந்து நடத்தியிருந்தாங்க. அந்த மாநாடு வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும். கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி நடைபெற்ற சேலத்தில் நடைபெற்ற திமுக இளைஞரணி மாநாட்டை விட இந்த வெல்லும் ஜனநாயகம் மாநாடு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும். அந்த இளைஞரணி மாநாட்டை விட இந்த திமுக விசிகவினுடைய மாநாட்டிற்கு வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் தொண்டர்கள் வந்து கூடியிருந்தாங்க. சரி, இப்போ இந்த தேர்தல் சமயத்துல விசிகா நடத்தக்கூடிய இந்த மாநாடு வந்து விசிகவிற்கு எந்த அளவுக்கு ஒரு பலனை தரும் அப்படின்னா, திமுகவில் வந்து பத்து சீட்டு வரைக்கும் கேட்கப்படுவதாக நம்ம வந்து செய்திகள் வருகின்றது. அதாவது தமிழ்நாட்டில் காங்கிரஸுக்கு வந்து ஆளே இல்லாத காங்கிரஸே வந்து இருபத்தி ஒரு தொகுதிகளை கேட்கின்ற போது இத்தனை லட்சக்கணக்கான தொண்டர்களை வைத்திருக்கக்கூடிய விசிகாவானது பத்து சீட்டு கேட்கறதுல வந்து தப்பே இல்லை. ஆனா அந்த பத்து சீட்டை வந்து திரும்ப கேட்பாரா அப்படின்னு பார்த்தோம்னா அதுதான் இல்லை. அதாவது என்னன்னா, எப்பவுமே திமுக அவர்களுக்கு தரக்கூடிய அந்த ரெண்டு சீட்டை வந்து உறுதிப்படுத்துவதற்காகத்தான் இந்த ஒரு இவ்வளோ பெரிய மாநாட்டை விசிகா நடத்தியிருக்கு அப்படின்னு தான் வந்து நம்ம சொல்லணும். திருமாவளவன் அவர்களுக்கு நாம வைக்கிற கோரிக்கை என்ன அப்படின்னா, உங்களை நம்பி இருக்கிற இத்தனை லட்சக்கணக்கான தொண்டர்களை நீங்க வந்து திமுகவுக்கு அடகு வைக்காதீங்க அப்படிங்கிறது தான் நம்மளோட ஒரு கோரிக்கை. ரெண்டு சீட்டுக்காக, சரி ரெண்டு சீட்டு தர்றாங்க வாங்கிக்கிறீங்க, அதை கூட விடுங்க. குறைந்தபட்சம் அமருவதற்கு ஒரு பிளாஸ்டிக் நாற்காலியை தவிர்த்து விட்டு அவர்கள் அமருவது போல ஒரு சோஃபாவாவது கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வேண்டுகோள். ஆஹ் இதையாவது திருமாவளவன் அவர்கள் வந்து பரிசீலிக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய வேண்டுகோள். சரி, அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா, இந்த மாநாட்டிற்கு பிறகு விசிகவினுடைய அந்த செல்வாக்கு அப்படிங்கிறது கூட்டணி பேரத்தை வந்து அதிகரிக்கும். ஆஹ் இதுவரைக்கும் அவங்க வாங்கிட்டு இருந்த சீட்டை விட கூடுதலான சீட்டுகளை கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. திமுகவினரிடையே திமுகவினரே இந்த மாநாட்டை வந்து பெரிய அளவுக்கு சமூக வலைதளங்கள்ல கொண்டாடுவதை வந்து நாம பார்க்க முடியுது. பணம் கொடுத்து பிரியாணி கொடுத்து பல நூறு கோடிகளை செலவு செய்தும் கூட திமுகவால இது போன்ற ஒரு கூட்டத்தை வந்து கூட்ட முடியாத சூழல்ல திருமாவளவன் அவர்கள் வந்து இந்த ஒரு கூட்டத்தை கூட்டியிருப்பது திமுகவினருக்கே ஒரு அதிர்ச்சியான விஷயமாகத்தான் இருக்கு. அதனாலதான் வந்து ஸ்டாலின் அவர்கள் பெரியார் அம் அம்பேத்கர் இருவரையும் பிரிக்க முடியாது, அதாவது தன்னை வந்து ஒரு பெரியாராகவும் திருமாவளவன் அவர்களை வந்து ஒரு அம்பேத்கர் என்ற முறையில சித்தரித்து வந்து அவர் பேசியிருந்தாரு. ஆஹ் நம்ம என்ன கோரிக்கை வைக்கிறோம் அப்படின்னா, இந்த சமத்துவம் சமூக நீதி இப்படின்னு பேசுற திமுக திருமாவளவன் அவர்களுக்கு ஒரு துணை முதல்வரோ ஆஹ் இல்ல வந்து கூட்டணியில இன்னும் அதிகமான இடங்களோ கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கை.
இறுதியாக திருமாவளவன் அவர்களுக்கு நாம கேட்கறது என்னன்னா, தயவு செஞ்சு இனிமேலாவது உங்களுடைய உயரம் என்ன அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு உங்களை நம்பியிருப்பவர்களை அடகு வைக்காமல் ஏமாற்றாமல் அவர்களுக்கு உண்மையாக இருங்கள் அப்படிங்கிறது தான் நம்ம வைக்கிற வேண்டுகோள். நன்றி.